வணக்கம். சில பேர் நான் தான் ஊர்லேயே பெரிய ஆள், என்கிட்ட காசு இருக்குது, பணம் இருக்குது, செல்வாக்கு இருக்குது, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க, இல்லை நடந்துப்பாங்க. நம்ம நிறைய பார்த்துருப்போம். நான் சொன்னால் எல்லாமே நடந்துடும், நான் சொன்னால் எல்லா வேலையுமே செஞ்சுருவாங்க. அந்த மாதிரி ஒரு நான் அப்படின்ற எண்ணத்தில் நான் தான் பவர்ஃபுல், நான் சொன்னால் எல்லாருமே கேட்பாங்க அப்படின்னு சொல்கிற சில நபர்களை நம்ம கடந்து வந்திருப்போம். உண்மையிலேயே அவங்க சொன்னால் எல்லாமே நடந்துருமா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. நினச்சதை செய்கிறது, நினச்சதை நடத்துறது நமக்கு அதுக்கான பவர் கிடையாது. நமக்கு மேலே இருக்கிற சுப்ரீம் பவருக்கு மட்டும்தான் அந்த ரைட்ஸ் இருக்குது. அதை தான் நம்ம கடவுள்னு சொல்கிறோம். கடவுள் நினச்சா மட்டும்தான் அவர் நினச்சதை அவர் இஷ்டத்துக்கு செய்ய முடியும். நம்ம நினைக்கிறதும் அவர் நினைக்கிறதும் ஏதாவது ஒரு சில சமயத்தில் கோயின்சைடு ஆச்சுன்னா அந்த நேரம் நம்ம நினச்சதெல்லாம் நடக்குதுன்னு சொல்லிக்கிறோம். ஆனால் உண்மை அது கிடையாது. அவர் நினைக்கிறது மட்டும்தான் நடக்கும். இப்போது இதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு சின்ன கதை ஒன்று பார்க்கலாமே. நம்ம எல்லாரும் நாராயணியம் அப்படின்ற ஒரு ஸ்லோகம் கேள்விப்பட்டிருப்போம். நாராயணியம் அப்படின்றது ஒரு 1034 ஸ்லோகங்கள் கொண்ட ஒரு தொகுப்பு. அதை எழுதினவர் நாராயண பட்டத்ரி அப்படின்றவர். அவர் குருவாயூரப்பன் கோவிலில் போய் உக்காந்து மச்சாவதாரத்திலேருந்து கிருஷ்ணாவதாரம், ருக்மணி கல்யாணம் வரைக்கும் எல்லாத்தையுமே ஒவ்வொரு பாட்டாக எழுதி, அவர் கண்ணு மூடிட்டுலாம் எழுதிடல, அவருக்கு தோணுனதெல்லாம். அந்த ரிவ்யூ மெக்கானிசம் எப்படி இருந்தது தெரியுமா? அப்போவே ஒரு பாட்டை எழுதின உடனே அவர் குருவாயூரப்பன்ட்ட இதெல்லாம் நிஜமா அப்படின்னு சொல்லி கேட்பாராம். கடவுள் உடனே தலையசைச்சு ஆமான்னு சொல்லுவாராம். அவர் அதை அப்ரூவல் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவர் அடுத்த ஸ்லோகமே எழுதுவாராம். அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்லோகமும் கடவுளோட அப்ரூவல் வாங்கி வாங்கி தான் 1034 பாட்டையும் எழுதியிருக்காரு. மொத்தமாக எழுதினதுக்கு அப்புறமா நான் பார்க்குறேன் இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி இப்போ இருக்கிற ரிவ்யூ சிஸ்டம்லாம் கிடையாது. அப்போ ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் கடவுளே வேலிடேட் பண்ணி ஆமாம் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறம் தான் அடுத்தடுத்த ஸ்லோகத்தை எழுதியிருக்கார். அந்த நாராயண பட்டத்திரிக்கு உடம்புல ஒரு குறைபாடு, அவருக்கு வாத ரோகம் இருந்தது. அதனால அவர் ஒவ்வொரு தடவையும் கடவுள்கிட்ட வேண்டினாரு, நான் உன்கிட்ட வேற எதுவுமே கேட்கல குருவாயூரப்பா, ஒரே ஒரு விஷயம், எனக்கு இந்த வாத ரோகத்தை நிவர்த்தி பண்ணு. ஏன்னா எனக்கு அது உன் மேலே வைக்கிற பக்தியை குறைக்குது, எனக்கு அது இடைஞ்சலா இருக்கு. அந்த ஒரு காரணத்துக்காக உன் மேலே நான் அதிக பக்தி செலுத்தணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இந்த வாதரோகத்தையே நீ எனக்கு நிவர்த்தி பண்ணுன்னு வேண்டுறேன் அப்படின்னு சொல்லியும் அவ்வளோ ஸ்லோகம் எழுதியிருக்காருல்ல கடவுள், மற்றதுக்கெல்லாம் தலையாட்டினார்ல, அந்த வாதரோகத்தை நிவர்த்தி பண்ணியிருக்கலாம்ல, பண்ணவே இல்லை. அந்த வாதரோகத்தோடையே தான் அவர் வந்து ஒவ்வொரு தடவையும் கேட்டுக்கிட்டே கடவுள் ஆனாலும் செய்யலை, இவர் பரவாயில்ல அப்படின்னு நினச்சிட்டு அந்த மொத்தத்தையும் 1034 பாட்டையும் எழுதி முடிச்சிட்டார். எழுதி முடித்த கடைசி பாட்டும்போது கடவுள் வந்து நேரில் தரிசனம் கொடுக்குறாரு. எப்படி? வைகுண்ட தரிசனம். அதையும் அவர் பாட்டா எழுதியிருக்காரு. அந்த வைகுண்ட தரிசனத்தை பார்த்துட்டு அதையும் பாட்டா எழுதிட்டு சாஷ்டாங்கமாக இவர் காலில் விழறதுக்கு ட்ரை பண்ணுறார். யாரு? நாராயண பட்டத்திரி குருவாயூரப்பன் காலில் அவர் காலில் விழுந்து ஆசி வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. ஆனால் இவருக்கு தான் வாதரோகமாக இருக்கே, இவரால் குனிய முடியல, கை காலை நீட்ட முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு எப்படியோ தட்டு தடுமாறி விழுந்துட்டார். எழுந்திருக்கும் போது பார்த்தா அப்படி பிரிஸ்கா நார்மலாக துள்ளி எழுந்துருச்சு. அந்த வாதம்லாம் போயிடுச்சு அவருக்கு. He was completely alright, ரொம்ப நல்லா ஆயிட்டார். நான் எப்போ கேட்டேன் நீ எப்போ க்யூர் பண்ணியிருக்க அப்படின்னா அதுக்கு கடவுள் ஒரு பதில் சொன்னார். நீ வந்து பாட்டு எழுதும் பொழுதே என்னை சரி பண்ணுன்னு சொன்ன, ஒருவேளை அப்போவே நான் சரி பண்ணியிருந்தேன்னா நம்ம தான் நல்லா ஆயிட்டோமே அப்படின்னு நீ இந்த பாட்டை எழுதியிருக்க மாட்ட. நாராயணியம் அப்படின்ற இந்த ஸ்லோகத்தை கேட்குற பாக்கியம் எனக்கு கிடைக்காம போயிருக்கும், பக்தர்களுக்கு கிடைக்காம போயிருக்கும். ஆனா இப்ப நீ எழுதி முடிச்சிட்ட இல்லையா, இதை கேட்குற பாக்கியம் எனக்கும் கிடைச்சது. இதை தொடர்ந்து படிக்கிறதுக்கு பக்தர்களுக்கு அவங்களுக்கான அருளும் கிடைச்சது. அதனாலதான் உனக்கு உடனே நான் கியூர் பண்ணல அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்டதும் அவரால் தாங்க முடியல. நாராயண பட்டத்திரிக்கு கண்ணுலேருந்து அப்படியே தண்ணி தண்ணியாக கொட்டுது, அழுகையாக வருது. அவருக்கு ஓவர் எமோஷ்னலாக ஆகுறாரு. உடனே கையெடுத்து கும்பிட்டு, கடவுளே நீ தான் கடவுள், ஒன்றை மிஞ்சி எதுவுமே கிடையாது அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு அவர் ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறார். பாட்டை எழுதினதுக்கு அப்புறம் எனக்கு என்னோட வாதரோகம் போயிடுச்சு இல்லையா, இப்போ யாரெல்லாம் இந்த நாராயணியத்தை படிக்கிறாங்களோ கேட்குறாங்களோ அவங்களுக்கு அவங்களோட வேண்டுதலையும் நீ நிவர்த்தி, எவ்வளோ பெரிய மனசு பாருங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் அவங்க வாழ்க்கையில தேவையான எல்லா சௌபாகியங்களையும் கொடுக்கணும் அப்படின்னு அந்த நாராயண பட்டத்திரி கேட்டார். கடவுள் சரின்னு சொன்னார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாட்கள் இவர் இருந்தார். அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக சொர்க்கத்துக்கு போனார் அப்படின்னு ஒரு கதை. நிறைய பேர் இந்த மாதிரி நான் தான் செய்கிறேன் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்கன்னு சொன்னோம் இல்லையா. சில பேர் கெட்டது செய்கிறவங்கெல்லாம் நிறைய நாள் இருக்காங்க, நல்லது செய்கிறவங்கெல்லாம் கொஞ்ச நாள்லயே இருக்க மாட்டேன்றாங்க. இந்த மாதிரி நிறைய நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் ஏன்?
அப்படின்னும் பொழுது எதனால இப்படி நடக்குது? அவங்களோட பூர்வ ஜென்ம கர்மா, முன்வினை பயன் ஒன்று, கடவுள்கிட்ட அவங்க வச்சிருக்கிற பக்தி, அவங்களோட விசுவாசம், இந்த மூணை பொறுத்து தான் நமக்கு நடக்கிற நல்லதும் கெட்டதும் அந்த அளவு மாறுபடும். நம்ம எந்த அளவுக்கு பக்தியா இருக்கோம், விசுவாசமா இருக்கோம், நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு எப்போ நம்மளோட அந்த முன்வினை பயன் அதெல்லாம் முடியுதோ அப்போ நமக்கு கஷ்டங்கள் ஆரம்பிக்குது, இல்லை நம்ம லைஃப் முடியுது. அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த கதையை படித்த உடனே எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. நம்ம கடவுள்கிட்ட போகிறோம், நிறைய பேர் கடவுள்கிட்ட போகிறதுக்கே இப்போல்லாம் நேரம் இல்லைன்னு சொல்லிடுறோம். சாமி தானே நான் ஃபோட்டோவில் பார்த்துக்கிறேன், அப்படி போகிற வழியில் வண்டியை ஸ்லோ பண்ணி பார்த்துக்கிறேன், இல்லை காரில் போனால் கண்ணாடியிலேருந்து அப்படியே பார்த்துக்கிறேன். அந்த கோவிலுக்குள்ளே போய் நம்ம பிரகாரத்தை சுற்றி வந்து அந்த பாசிட்டிவ் வைபெல்லாம் வாங்கிட்டு நம்ம நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் விட்டுட்டு இருக்கணும். அந்த கோயிலுக்குள்ளே போகிறதுக்கான காரணங்கள் அதெல்லாமே நமக்கு இப்போ தெரியாமல் போயிட்டுருக்கு. போகிற இடத்துலேருந்து பார்க்குறோம், செருப்பை கட்டுறதுக்கு கூட நேரம் இல்லை, நம்ம அப்படியே சாமி கும்பிட்டுட்டு போகிற மாதிரி இப்போ ஒரு சுச்சுவேஷனில் இருந்துகிட்டு இருக்கோம். அப்போது இதெல்லாம் இருக்கிற காலகட்டத்தில் நம்ம கடவுள்கிட்ட என்ன கேட்கணும்? நம்ம தினம் கேட்குறோம், எனக்கு வேலை போயிடக்கூடாது, எனக்கு படிப்பில் நல்ல மார்க் வரணும், நான் எழுதியிருக்கிற எக்ஸாமில் எனக்கு நல்ல ஸ்கோர் வரணும், நான் கேட்டில் செலக்ட் ஆகணும், நீட்டில் செலக்ட் ஆகணும், இல்லை எனக்கு ப்ரமோஷன் வரணும், எனக்கு அடுத்த லெவல் போஸ்ட் கிடைக்கணும், அந்த மாதிரிலாம் நம்ம வீடு வாங்கணும், கார் வாங்கணும், இந்த கார் இல்லை அந்த கார் வாங்கணும், இப்படி எத்தனையோ விஷயங்கள் நம்ம மனசுக்குள்ளே வச்சுருக்கோம். அதெல்லாம் போய் சாமி கிட்ட வேண்டுறோம். அதெல்லாம் கரெக்டா? அதெல்லாம் நம்ம கேட்கறது வேண்டுறது எல்லாம் நடந்துருமா அப்படின்னா நிச்சயமா கிடையாது. இதை தான் முதல்லையே சொன்னேன், நம்ம நினைக்கிறது நடக்காது, அவர் நினைக்கிறது தான் நடக்கும். நம்ம நினைக்கிறதும் அவர் நினைக்கிறதும், நம்ம நினைக்கிற 10ல் ஏதோ 1 2 மேட்ச் ஆனால் அந்த 2 நடக்கும், மற்ற 8ம் மாறி தான் நடக்கும். இது நிச்சயமாக எல்லாரும் அனுபவிச்சுட்டு தான் இருப்போம், கடந்து வந்துகிட்டே தான் இருக்கும். அப்போ நம்ம அவர்கிட்ட என்ன கேட்கணும்? ரேஷனில் கூட்டமாக இருக்குது, ஐயோ இன்னைக்கு எனக்கு கிடைக்க வேண்டிய அரிசி பருப்பு பாமாயில் கிடைக்கணும், கடைக்கு போகிறேன் காஃபி பொடி வாங்கணும், காஃபி பொடி கடை திறந்துருக்கணும், பூட்டிட்டாங்கன்னா வாங்க முடியாது, நாளைக்கு காலைல ஃபில்டர் காஃபி இருக்காது, இந்த மாதிரி பாமாயிலையும் காஃபி பொடியுமா கடவுள்கிட்ட கேட்கணும்? கிடையாது. எப்பவுமே உன்கிட்ட பக்தியாக இருக்கிற மனசை கொடு, அதை மட்டும்தான் நம்ம கேட்கணும். நம்ம திருப்பி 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 அதை கேட்கும் பொழுது மற்ற எல்லாத்தையும் நமக்கு எது தேவையோ எது நமக்கு நல்லதோ அதை மட்டும்தான் கடவுள் கொடுப்பார். அவர் ஒரு விஷயம் நமக்கு கொடுக்கல, இல்லை நம்ம நினைக்கிற ஒரு விஷயம் நமக்கு நடக்கலை அப்படின்னா நமக்கு அது தேவையில்லைன்னு அவர் நினைக்கிறார் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் கஷ்டமே இல்லாமல் நம்ம சந்தோஷமாக வாழ முடியும். அதனால நம்ம கடவுள்கிட்ட கேட்குற ஒரே ஒரு விஷயம், எப்போதும் உன்கிட்ட பக்தியாக இருக்கிற மனசு கொடு அப்படின்றது மட்டும்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட தமிழ் கிறுக்கி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.